இங்க முகம் வாட்டமா இருக்கிறத பார்த்துட்டு, அதிதியினுடைய முகம் வாட்டமா இருக்கிறத பார்த்துட்டு கஷ்யபர் கேட்கிறார், என்ன விஷயம்னார். குழந்தைகள் கஷ்டப்படுறான்னா என்ன பிரச்சனை என்னால் இது மாதிரி என்ன பாரு, அசுரர்கள் தேவதைகள் சௌக்கியமா இருக்கிறதே அசுரர்கள் கஷ்டப்பட்டா, அசுரர்கள் சௌக்கியமா இருக்கிறதே தேவதைகள் கஷ்டப்படுறா. ஒருத்தன் கஷ்டப்படுறான், ஒருத்தன் சௌக்கியமா இருக்கான், ஒருத்தன் சௌக்கியமா இருக்கான், ஒருத்தன் கஷ்டப்படுறான். இந்த பிரபஞ்சத்துல கவனிச்சுன்னே வந்தோம்னா இது இயற்கை, அது இதுவாது தேவையில்லை. ஒருத்தன் சௌக்கியமா இருக்கான், ஒருத்தன் கஷ்டப்படுறாங்கிறத காட்டிலும் ஒருத்தன் சௌக்கியமா இருக்கிறதே ஒருத்தனுக்கு கஷ்டமா இருக்கு. அது மாதிரி எல்லாம் கூட எவ்வளோ இருக்கு. இதெல்லாம் பிரபஞ்சத்துல உள்ளதான ஒரு இயற்கை. குழந்தைகளை நாம் எது பரியந்தம் கவலைப்படணும்னா அதுகால ஊனிக்கிற பிறந்தும் கவலைப்படணும். ஒரு படிக்க வச்சோமா, ஒரு உத்தியோகத்துக்கு போனானா, கல்யாணம் பண்ணானா, மகனே கொஞ்சமத்து வாழ்க்கை, அப்புறம் கவலைப்பட முடியாது. குழந்தைகள் க்ஷேமமா இருக்கணும்னு ஏதாவது பிரார்த்தனை பண்ணலாம், ஸ்தோத்திரம் பண்ணலாம், பூஜை பண்ணலாம், நாம பண்றதே பிரார்த்திச்சுக்கலாம், அதோட முடிஞ்சு போயிடுதே தவிர கவலைப்படுறதுன்னு ஆரம்பிச்சேன்னா அதுக்கு எல்லையே கிடையாது. ஏன்னா 24 மணி நேரமும் கவலைப்படுற மாதிரி தான் அவளோட காரியங்கள்லாம் இருக்கு. 24 மணி நேரமும் நாம கவலைப்படுற மாதிரி தான் அவர்களுடைய காரியங்கள்லாம் இருக்கு. அறிவு வேண்டாமா? இயற்கையோட என்னைக்குமே விளையாட்டு வச்சுக்கவே கூடாது. ஜலமோ நெருப்போ காத்தோ பூமியோ இதெல்லாம் வந்து ரிஸ்க் எடுக்கிற வேலையே கிடையாது. இது மாதிரி எல்லாம் தோன்றது. கடலுக்கு அடியில போய் நான் பார்க்கணும், ஆகாசத்துல மிதக்கணும், கயத்தை கட்டின்னு தொங்கணும்னா தொங்க யார் வேண்டான்னா இதெல்லாம் ஒரு பைத்தியம் மாதிரி ஒரு அது மாதிரி எல்லாம் ஜனங்கள் அந்த குழந்தைகளுக்கு மனசுல அப்படியே வளர்ந்து அப்படி. ஏன்னா இதுல நம்ம மேல உள்ள தப்பும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சம்ஸ்காரத்தை பழக்காம விட்டது நம்ம தப்பு. சின்ன வயசுல இருந்தே இது மாதிரி பூஜைகள், ஜபம், பாராயணம், கோவில், சத்காரியம், நல்ல பாட்டு, நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லி கொடுத்து அது தெரியணும். ஆனா அது தப்புன்னு தெரியணும், அது தெரியணும், அது தப்புன்னு தெரியணும். கண்டிச்சு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, புரிய வைக்கணும் குழந்தைகளுக்கு. நாம வளர்க்கறதுலயே அது புரியும். அந்த குழந்தைகள் புத்தி நமக்கு புண்ணியம் வந்தா புரியும். அது ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் கவலைப்பட முடியாதுமா. உன் குழந்தைகள் க்ஷேமமா இருக்கிறதுக்கு வேணா உனக்கு ஒரு விரதம் எடுத்து வைக்கிறேன், பூஜை பண்ணு, பகவான் ஆராதிச்சுக்கோன்னு சொல்ல, தஸ்யாவதமுத்வயி நிலீனமதேரமுஷ்யாஹ ஸ்யாமश्चதுர்புஜவபுः ஸ்வயமாவிராசீஹ நம்ராம் ச தாமிக பவத்தனயோ பவேயம் யோப்யம் மதீக்ஷணமிதி பிரலபண்ணயாசீஹி. பயோவிரத, பயசுன்னா பால்னு அர்த்தம். பாலை மட்டும் சாப்பிட்டுன்னு இருக்கிற விரதம் 12 நாளைக்கு.
விரதம் இருந்து பொதுவாகவே இப்போ எல்லாம் இதெல்லாம் வந்து நாலெட்ஜுக்காக சொல்லிட்டு போறேன். இந்த விரதம் இருக்கிறதெல்லாம் சுக்லபட்சத்துல தான் வரும், கிருஷ்ணபட்சத்துல வராது. சாஸ்திர ரீதியான விரதங்கள்லாம் வளர்ப்பிறையில தான் வரும். ஷஷ்டியோ சதுர்த்தியோ பஞ்சமியோ சப்தமியோ நவமியோ, இன்னும் சொல்ல போனா விஷயம் தெரிஞ்சவா கூட சுக்லபட்ச ஏகாதசி தான் விரதம் இருப்பா, கிருஷ்ணபட்ச ஏகாதசி இருக்க மாட்டா. சாஸ்திரத்துல அதுக்கு இப்போ நம்ம ரெண்டு ஏகாதசி எடுத்துக்கிறோங்கிறது விஷயம் வேற ஃபாஸ்டிங்காக. ஆனா சாஸ்திரம் அப்படின்னா அப்படிதான், சுக்லபட்சத்துல வரதெல்லாம் தான் விரதத்துல சேரும். கிருஷ்ணபட்சத்துல வர வர ஒரே விரதம், ரெண்டு விரதம் என்னன்னா, ஒன்று அஷ்டமி, கோகுலாஷ்டமி, அது பின்னாடி வந்தது. இன்னொன்று சிவராத்திரி. சிவராத்திரி வருது பத்தியில, அது பொதுவாகவே இது வந்து ரெண்டு சிவராத்திரி இருக்கு. மாசி மாசம் வர சிவராத்திரி பிரதான சிவராத்திரி. ஆனா மாசா மாசம் சிவராத்திரி உண்டு, மாசா மாசம் சிவராத்திரி உண்டு. அதுவே விரதம் இருக்கணும், அதுவே விசேஷம். இந்த பகவத் ஆராதனத்துக்கு சிவாராதனத்துக்கு நாளை பத்தி சொல்லும் போது ஹாலாசிய மகாத்மியத்துல கிருஷ்ணாயாஞ்ச சதுர்தசியாம் அஷ்டமியாம் சோமவாசரே அப்படின்னு எடுக்கிறார். தேய்பிறையில வர அஷ்டமி, தேய்பிறையில வர சதுர்தசி, திங்கக்கிழமை 3 நாளும் சிவ பூஜைக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு எடுக்கிறார். இப்ப நான் சொன்னதுல ஒண்ணு எல்லாரும் புடிச்சுன்னுட்டா. இந்த தேய்பிறையில வர அஷ்டமி அமக்களப்படுறது பைரவ பூஜைன்னு ஒரு காலத்துல ஏதோ எனக்கு என்ன பிரகாரம் என்ன போட்டமே கோவிலுக்கு அப்படிதான் நினைச்சுக்கிறேன் நான். தேய்பிறையில வர அஷ்டமி இந்த பைரவர் முன்னாடி கியூ கட்டி நிற்கிறது, கபாலீஸ்வரர் ஈ ஆடுறது, அதுதான் ஆத்திரம் தாங்கல்ல எனக்கு. நீ போயிட்டு இதை பார்த்துட்டு அதை வந்து என்ன நியாயங்களாம். அவரோட ஒரு அம்சம் இவர், அவரோட ஒரு அம்சம் அப்படிங்கிறத நீ இவரை உதாசீனப்படுத்திட்டு அங்க போறதுதான் வருத்தமா இருக்கு. இந்த விரதம் பிரதமையிலேருந்து ஆரம்பிச்சு துவாதசி பரியந்தம் இருக்கா. துவாதசியில பகவான் பிரத்யக்ஷமாகி தரிசனம் கொடுத்து நான் உனக்கு குழந்தையாக பிறக்கிறேன், இதை ரகசியமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து ஆவணி மாசம் சுக்ல துவாதசியில சிரவண துவாதசியில, சுக்ல துவாதசி மட்டும் இல்லை, திருவோண நட்சத்திரத்தோட வர துவாதசி. துவம் காஷ்யபே தபசி சந்நிததத்ததானி பிராப்தோசி கர்ப்பமதிதேஹ பிரணுதோ விதாத்ர பிரசூத ச பிரகட வைஷ்ணவ திவ்ய ரூபம் சாத்வாதசி ஸ்ரவண புண்ணியதினே. ஒன்ன விடுறது இல்லை பட்டத்திரி. சாத்வாதசி ஸ்ரவண துவாதசி அப்படிங்கிறார் பாருங்க. புண்ணியதினே பவந்தம் ஸ்ரோணாயாம் ஸ்ரவண துவாதசியா. இன்னென்னதுக்கு இன்னென்னது விசேஷம். புஷ்ய குருவாரத்துக்கு விசேஷம், கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைக்கு விசேஷம், பூசமும் வியாழக்கிழமையும் சேர்ந்தா அவ்வளோ விசேஷம்.
அது மாதிரி துவாதசியும் திருவோணமும் சேர்ந்தா அவ்வளோ விசேஷம், சிரவணமும் சேர்ந்தா அவ்வளோ விசேஷம். பகவான் வந்து அவதாரம் பண்ணி வைகுண்ட ரூபத்தோட தரிசனம் கொடுத்து பகவானுக்கு ரிஷிகள்லாம் சேர்ந்து உபநயனம் பண்ணி வைக்கிறாள். தவத் பிரஜாபதி முகைஹி உபநீயமௌஞ்சி தண்டாதினாட்சவலயாபிவி அலயாதிபிரர்ச்சியமானஹ தேதீப்யமான வபுரீஷ கிருதாக்னிகாரியத்வம் பிரார்த்திதா பலிகிருஹம் பிரகிருதாஸ்வமேதம். பகவான் பிரம்மச்சாரியா இருக்கிறதே தான் இந்த சமகாலத்துல இந்த மகாபலிங்கிறவன் புண்ணியாத்மாவன். மற்ற அசுரர்கள் மாதிரி தேவ சௌக்கியத்தை சொர்க்க போகத்தை அனுபவிக்கிறதுக்காக அவன் ஆக்குபே பண்ணல. சொர்க்கம் பரியந்தம் என்னோட அதிகாரம் செல்லும்னு காமிச்சுட்டு அவன் பூலோகத்துல நர்மத நதி தீரத்துல பிருகுகுச்சம்னு ஒரு இடம், இன்னைக்கு ப்ரூச்னு பேரு, பரோடால இருக்குது. பரூச்ச ஏதோ ஒண்ணு பேரு, ஆனா ஒரிஜினல் பெயர், எல்லாத்துக்குமே ஒரிஜினல் பெயர் ஒண்ணு. அந்த சுகாச்சாரியால் பரீட்சித்துக்கு கதை சொன்ன இடத்துக்கு சுகஸ்தல்னு பேரு, சுத்தல்னு இன்னைக்கு பேர் அதுக்கு. சுகஸ்தல்ங்கிற பேரே மாறிப்படுது, சுகஸ்தல்னு தான் பேர் அதுக்கு. அது மாதிரி இதுக்கு பிருகுகுச்சம்னு பேரு. தனர்மதாயா தட உத்தரே பலே எரித்விஜஸ்தே பிருகுகச்ச சம்ஞகே அப்படின்னு பாகவதத்துல சொல்லும்போது பிருகுகச்சம்னு தான் பேர் அது. அந்த இடத்துல யாகம் பண்றான். பிருகு முதலிய மகரிஷிகள் எல்லாம் வச்சுட்டு அந்த யாகத்துக்கு போறார். பொதுவா யாகத்துல யார் வந்தாலும் அன்னதானம் பண்ணணும், வேண்டின தானங்கள் பண்ணணும், இதெல்லாம் நியமம். யார் வந்தாலும் சாப்பாடு போடணும், இது ஒரு நியமம். வேதாத்தியனம் பண்ணினவா வந்தா அவளுக்கு தானம் பண்ணணும், அதுக்கு பகிர்வேதி தானம்னு பேரு. அந்தர்வேதி, இதெல்லாம் சப்தம் காதுல வேட்டங்கிறதுக்காக சொல்றேன். அப்படின்னா என்னன்னே புரியாது உங்களுக்கு. ஏன்னா இப்ப எல்லாம் கான்ட்ராக்ட் தானத்துல போயிட்டு இருக்கு. அவர் நான் அது வாத்தியாரோட காலம் இது. நீங்க இப்ப இந்த ஆஸ்பத்திரிக்கு ஒரு காலத்துல போனா ஃபீஸை கட்டு, மருந்தை வாங்கிக்கோ, அது ரூம்குள்ள சார்ஜை கொடுத்துட்டு போவோம்பா. இப்ப அந்த மாதிரி ஒரு ஆஸ்பத்திரி கிடையாது, பேக்கேஜ் தான். 2 லட்சம் 3 2 லட்சத்துக்கு 2 நாளைக்கு என்ன செலவுன்னு கேட்டா வைத்தியம் கிடையாது. அது மாதிரி வாத்தியார்ட்டெல்லாம் இப்ப நீங்க கல்யாணம் கார்த்தின்னா இத்தனை ரூபா ஃபிக்ஸடு. என்னத்துக்காக இத்தனை ரூபான்னு கேட்டெல்லாம் வேற வாத்தியாரை பார்த்து நான் இவாள என்ன பண்றான்னா 10 பேர்கிட்ட விசாரிச்சு அதுல யார் குறைச்சலா இருக்காளோ ஆனா அதுல உங்களுக்கு புரியாது என்ன பிரச்சனைன்னா, அந்த கல்யாண மந்திரங்களோ விஷயங்களோ இருக்கணும். படாடோபமா காமிச்சா போருமா? அதுல முக்கியமானதுன்னு ஒண்ணு இருக்கணும். அந்த சம்ஸ்காரங்கள்லாம் விட்டு போயிடக்கூடாது. அந்த காலத்துலலாம் ஆத்துவாத்தியார்னு வச்சுப்பான், அதெல்லாம் இப்போ கிடையாது. நல்லவாளை தேடணுங்கிற எண்ணமும் நமக்கு கிடையாது. 5 ரூபா 10 ரூபா குறைஞ்சா போதும் அப்படிங்கிற எண்ணத்துல போனா அப்படிதான் போகும். அது நன்னா நடக்கணும் வைதிக காரியம்னு நாம முதல்ல நினைக்கணும். நமக்கு ஸ்ரத்த இருக்கணும். ஸ்ரத்த இருந்து அதுக்குள்ள முயற்சி பண்ணா நல்லவாளா கிடைப்பா. இன்னைக்கும் இருக்கா நல்லவா, நிறைய பேர் இருக்கா. இதெல்லாம் இப்போ போயின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். யாகம் அப்படி கிடையாது. யாகத்துல ஈடுபடுறவாளுக்கெல்லாம் ரித்விக்கல்னு பேர். அவர்களுக்கு கொடுக்குற தானத்துக்கு அந்தர்வேதி தானம்னு பேர். வெளியிலேருந்து வரவாளுக்கு கொடுக்கறதுக்கு பகிர்வேதி தானம்ங்கிறது பேர். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இங்க உள்ளவாளை காட்டிலும் வெளியில வர செலவு தான் ஜாஸ்தியா இருக்கும் யாகத்துல. இவா 18 பேர் வருவா உள்ள, வெளியில வர்றது 200 பேர் வருவா. அத்தனை பேருக்கும் நம்ம தானம் பண்ற மாதிரி இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் கல்யாணத்துல பார்த்துருக்கல, பூரி தானம்னு பண்ணுவா. நிறைய பேர் வருவா பிராமணாலாம். ஒரு 50 வருஷம் முன்னாடிலாம் நான் சொல்லும்போது கல்யாணம் கார்த்திலாம் நிறைய பேர் வருவா. படித்தவாளும் வருவா, படிக்காத நொண்டி நொரடு கை கால் இல்லாதவா இவா எல்லாமும் வருவா. எல்லாருக்கும் கொடுப்பா. எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது இல்லை, 50 100ன்னு எல்லாருக்கும் வச்சு கொடுப்பா. இதுக்கு பூரின்னு பேர். அதெல்லாம் அப்படிலாம் கொடுத்துதான் நம்ம கல்யாணங்கள்லாம் பண்ணினது ஒரு காலத்துல. இப்போ அது மாதிரி வந்து அந்த கங்காளிகள்னு கூட சொல்லுவா கிராமங்கள்ல, அவளை அதிதின்னு சொல்லுவா. அவெல்லாம் காணவே காணும். அது மாதிரி ஒரு பிராமணாலேயே இப்போ நீங்கள் பார்க்க முடியாது. நானும் நினைச்சேன் அந்த அந்த மாதிரி ஒரு இதுவே குரூப்பே பேடுத்து போல இருக்குன்னு. ஒன்றும் போகல. இந்த டவுன்ல மெட்ராஸில் சிரார்த்தம் சாப்பிட்றதெல்லாம் அவாதான். அவளை வச்சிருந்தா சிரார்த்தம் நடக்கிறது. அவ இல்லைன்னா சிரார்த்தத்துக்கு வழி கிடையாது, ஆள் கிடையாது, பிராமணா கிடையாது. அந்த மாதிரி ஸ்டேஜில் போயின்னு இருக்கு. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா ஏதோ நடந்துட்டு இருக்குன்னு கொஞ்ச நாள் ஆச்சுன்னா என்ன ஆகும்னு கொஞ்சம் கூட யாருமே யோசனை பண்ணி பார்க்கறது இல்லை. வைதிக காரியத்துக்கு ஒழுங்கா பண்றதுக்கு ஆள் கிடையாது, வைதிக சமையல் பண்றதுக்கு ஆள் கிடையாது. சமையலுக்கு அடுத்த ஜென்ரேஷன் கிடையாது. மடியா நீங்க சமையல் பண்றதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. இன்னும் எத்தனை பிரச்சனைகளை நாம ஃபேஸ் பண்ண போறோமோ அதை பத்தின யோஜனையும் நமக்கு கிடையாது. அடுத்த ஜென்ரேஷனையும் அந்த அந்த அது மாதிரி ஒரு சம்ஸ்காரத்துல நம்ம பழக்காத்தினால அதுவும் ப்ராப்ளத்துல வரப்போறது. இவர் வந்து பகவான் வந்த உடனே பகவானுடைய ரூபத்தை பார்த்துட்டு பிரமிச்சு போயிட்டான். ஏன் அப்படின்னு சொன்னால், பிரீத்யா தைத்யஸ்தவ தனுமஹ பிரேக்ஷணாத் சர்வதாபி த்வமாராத்யன் நஜிதரச்சயன் அஞ்சலிம் சஞ்சகாத மத்தః கிந்தே சமபிலஷிதம் பிரசூனோ வதத்வம் வியக்தம் பக்தம் பவனம பவனீம் வாபி சர்வம் பிரதாஸ்யே.
பகவானுடைய ரூபத்தை பார்த்துட்டு எப்படி அவன் அது முதல் தசகத்துல சொல்றான், அநீதமாசு பிருகுபிஹி மகசா விபூதைஹி த்வம் ரம்ய ரூபமசுரஹ புலகாவிருத்தாங்கஹ பக்தியா சமேத்ய சுகிருதி பரிணிஜ்ய பாதௌ தத்தோயமன்வதிருதமூர்தனி தீர்த்த தீர்த்தம். பிருகு முதலிய மகர்ஷிகள்லாம் யாருன்னு தெரியாத போது இவன் துவாம் ரம்ய ரூபம் அசுரஹா புலகாவிருத்தாங்கஹா, அந்த பகவானை பார்த்துட்டு அப்படியே மயிர்கூச்சல் ஏற்படுறது அவனுக்கு. மயிர்கூச்சல் ஏற்றதோடு இல்லாம தங்கத்தாம்பாளம் கொண்டு வந்து சொம்புல தலை ஜலம் வச்சு பகவானுடைய காலை வச்சு அதை குஞ்சு காலை விட்டு வச்சு உட்காத்தி வச்சு அலம்பி அந்த ஜலத்தை புரோட்சணம் பண்றதே நாராயண பட்டத்திரி சொல்றார் சுகுர்த்தின்னு. பெரிய பாக்கியசாலி. நான் ஒரு மகாபலியா பிறந்து நான் ஒரு யாகம் பண்ணி என் யாகத்துக்கு குருவாயூரப்பா நீ வந்து உன் காலை அலம்பாத பாவியா போயிட்டேனே. எந்த காலிலேருந்து கங்கை உண்டாச்சோ, எந்த காலில் மகாலட்சுமி ஹிருதயத்துல தரிக்கிறாளோ, எந்த கால் யோகீஸ்வரர்களுடைய ஹிருதயத்துல தியானமா இருக்கோ, எந்த கால் வேதத்தினுடைய உச்சியில இருக்கோ, எந்த கால்லேருந்து கங்கை கிளம்பினதோ அந்த காலை புடிச்சுட்டான். புடிச்சு அலம்புறான். என்ன வேணும்னு கேட்கறான் தானத்துக்கு, என்ன பண்ணணும்னு கேட்டான். இங்க கர்வமாவே கேட்கறான். விஸ்வேஷம் மாம்னா, இந்த உலகத்துக்கே நான் அதிபதி, என்ன வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா, இல்லை சர்வம் பிரதாசி, எல்லாமே வேணுமா அப்படின்னு கேட்க இவர் சொன்னார், எல்லாம் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, மூணே மூணு அடி பூமி தான் எனக்கு வேணும். அவன் சொன்னா, யார்கிட்ட என்ன கேட்கறதுன்னு ஒரு முறை வேண்டாமா? விஸ்வேஷம் மாம் திரிபதமிக கிம் யாச்சதே பாலிசஸ்துவம். இங்க குழந்தைங்கிறது நிரூபணமா இருக்கு. இத்தனை அழகா உள்ள உங்களுக்கு, இத்தனை அழகா பேச தெரிஞ்ச உங்களுக்கு உங்க காரியத்தை சாதிச்சுக்க தெரியலையே. 3 அடின்னா இத்தினூண்டு பிஞ்சு காலு 6 இன்ச்சு இருக்கு, 3 6 18 இன்ச்சுக்கு என்ன பூமி? பெருசா கேளுங்க. சர்வாம் பூமியும் விருணு, எல்லாத்தையும் தரேன். பகவான் சொல்றார், நீ இந்த 3 அடிய கொடுத்தாலே 3 லோகத்தை கொடுத்தா மாதிரி நான் சந்தோஷப்படுறேன்னா. பாதத்ரையா எதின முதித்தோ விஷ்டபைரன்னாபி துஷ்யேதி இத்யுக்தேஸ்மின் வரத பவனே தாதுகாமே ததோயம் தைத்யாச்சாரியஸ்தவ கலு பரீட்சார்த்தின பிரேரணார்த்தம் மமாதேயம் ஹரிரயமிதி யக்தமேவா கொடுக்காதேன்னா சுக்கராச்சாரியாருங்க. என்ன பரீட்சனா அர்த்தம். பொதுவா தர்மங்களை செய்யும் போது சிஷ்யன் அந்த தர்மத்துல நிஷ்டையா இருக்கானான்னு சில பரீட்சைகள் பண்ணுவா குருநாதர். அது ஜாக்கிரதையா இருக்கணும். அஸ்வத்தாமாவை பிடிச்ச உடனே அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணர் சொன்னார், கத்தி எடுத்து அவன் கழுத்தை வெட்டுன்னார். இவன் கழுத்தை தலையை தான் கொண்டு திரௌபதி காலில் போடுறேன்னு சொல்லியிருக்கேன், இவன் தலையை வெட்டி கொண்டு போடுன்னா மாட்டேன்னா. ஏன்? நைச்சத்தந்தும் குருசுத்தம் எத்யபி ஆத்மஹனம் மனா மகான். நான் கொல்ல மாட்டேன், பிராமணன் குருபுத்திரன், நான் கொல்ல மாட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், நம்மளை கொன்னவால நாம் கொல்ல வந்தவாளையே கொல்லலாம்னு சாஸ்திரம்டா, தன்னை கொல்ல வந்த பசுவையும் கொல்லுன்னு சாஸ்திரம் சொல்றது. உன் புள்ளைய கொன்னு இருக்காண்டா, ஆத்மாவை புத்திரநாமாசின்னு உனக்கு சமானம், அப்ப தோஷம் வராது. எத்யபின்னா அவன் என்ன பண்ணிருந்தாலும் ஆத்மஹனம், என் புள்ளைய கொன்னவனா இருந்தாலும் நைச்ச தந்தும். ஏவம் பரீட்சதா தர்மம் பார்த்த கிருஷ்ணேன சோதிதா அப்படின்னு பாகவதன் சொல்றது. பகவான் பரீட்சை பண்ணி பார்க்கறான். ஏன்னா பகவத்கீதை உபதேசம் பண்ணியிருக்குமே, அது கரெக்டா அவனுக்கு உரைச்சிருக்கா. அவசரத்துல கத்தி எடுத்து எல்லாத்தையும் கேட்டுவிட்டு நான் சொல்ற மாதிரி கத்தி எடுத்து வெட்டினான்னா அப்புறம் என்ன பகவத்கீதை வாசிச்சதுக்கு அடையாளம்? அது மாதிரி இந்த இடத்துல பரீட்சை பண்றார் சுக்கராச்சாரியார். கொடுக்காதே, பகவான் வந்திருக்கார் அப்படின்னா. யாச்சத்யேவம் எதி ச பகவான் பூர்ணகாமோஸ்மி சோஹம் தாஸ்யாம்யேவ, கொடுப்பேன், தாஸ்யாமி. அதுவும் எப்படி? ஸ்திரமிதி வதன், தடுமாற்றத்தோட இல்ல. இப்படி சொல்றாரே, டைலூட்டா இருக்கும் சில பேருக்கு. முதல்ல உற்சாகமா இறங்கிடுவா. ஏதாவது பெரிய மண்டபம் மண்டபம் கல்யாணம் காட்சி கும்பாபிஷேகத்துல இதுக்கு நான் 10 லட்ச ரூபா தரேன் சொல்லிட்டு, ஆனால் அரௌண்ட்ஸ் பண்ணிவிட்டு ஆத்துக்கு வாங்குவோன்னா அப்புறம் மாமி முத்து முத்துன்னு முத்துவா. 10 லட்ச ரூபாய் இதுக்கு என்னம்மா சொன்னேன்னு, நான் பாட்டுக்கு சொல்லிட்டு வந்துட்டேன்டி அப்படிம்பா. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் என்ன பண்ணுவேலோ தெரியாது, அப்படியே கட்டி விடுங்கோ, 10 லட்ச ரூபாலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அப்படியே எத்தனை பேர் அதை எல்லாத்துலேயுமே பிரார்த்தனை உள்பட சொல்கிறேன். 1008 கொழக்கட்டை பண்ணுறேன்னு 12 கொழக்கட்டை பண்ணுறவா எத்தனை பேர் இருக்கா? 108 தேங்காய் உடைக்கிறேன்னு 10 தேங்காய் உடைச்சிட்டு போகிறேன். பிரார்த்திச்சுக்கிறதே பெருசாக பிரார்த்திச்சுப்பா. அடுத்தது அது நடைமுறைக்கு வரத்தே அப்படியே சுருங்கி போயிடும். அந்த டைலூட் ஆகுமோனோ, மனசு சலனமாகுமோனோ, அது ஆகக்கூடாது தான விஷயத்திலேங்கிறதுக்காக சொல்றார் ஸ்திரமிதி வதன்னு. காவிய சப்தோபி தைத்யா. இப்படி சொல்றதே தானம் பண்ற சமரத்தை அவர் சபிச்சுட்டார் சுக்கராச்சாரியார். அவர் வீதத்துக்கு சபிச்சார், கையை விட்டு சொத்து போகட்டும்னு. இவன் தீர்த்தத்தை எடுத்து சர்வசஸ்ய ஆசிரியா பூமிகின்னு இரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம்ங்கிறது எல்லாத்துக்கும் உள்ள ஒரே பாட்டு இல்லை. அது எனக்கு தெரியாதனால சொல்றோம் நாம. ஒவ்வொரு தானத்துக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்கு. அதுல பூமி தானத்துக்கு உள்ள மந்திரம் சர்வசஸ்ய ஆசிரியா பூமிகின்னு சொல்லணும்.
அவன் பத்தினிக்கு விந்தியாவளின்னு பேரு. அவ வந்து பிடிச்சா கைய, இப்படி திரும்பி பார்த்தான். வாத்தியாரை வேணா கோச்சுக்கலாம், மாமியை கோச்சுக்க முடியுமா? இப்ப என்ன சொல்ல வராவேன்னு புரியல. பொதுவா கணவன் மனைவிக்குள்ள உயர்ந்த மொழி எதுன்னா கண்ணால பேசிக்கிறது தான். அது அமையலைன்னா வாழ்க்கை சுழிதான். இவன் பார்த்தா அவளுக்கு புரியணும், அவன் பார்த்தா அவளுக்கு புரியணும். அப்படி உள்ள ரெண்டு பேரும் வந்தோடனே இப்படி மாமியை பார்ப்பா, இது என்ன காஃபியா, வெறும் தூத்தமா, டிஃபனா, எல்லாம் புரியும். இல்லை ஒன்றும் வேண்டாம்னு உள்ளே போய் இப்போ ஒளிஞ்சுக்கணுமா, எல்லாம் தெரியும். இதெல்லாம் புரியணும். என்னத்துக்கு பார்க்குறேன் அப்படின்னு நேரையே கேட்பா சில மாமி. என்ன எதுக்கு பார்க்குறேன்? தலையில தலையில அடிச்சுப்பான். அடிச்சுக்க வேண்டியதான். மாத்தியார் மந்திரம் சொல்றதே சொல்லலைன்னா மண்ணாட வேண்டியதுதான். இந்த மந்திரங்கள் எல்லாமே இந்த மாதிரி கனெக்ஷனுக்காக தான் மந்திரங்கள். மனோகமஸ்மி வாக்துவம் சாமாஹமஸ்பிருக்துவம் சாமாமனுவிரதா பவா புகும்சே புத்ராய வேத்தவை. கல்யாண மந்திரங்கள்லாம் நின்று நிதானமா ஒரு தடவை சந்த சொல்லி வாத்தியார் சொல்லும் போது நின்று நிதானிச்சு சொன்னோம்னா அப்படி இருக்கும் வாழ்க்கை, அப்படி இருக்கும். அதுக்கு உதாரணம் வாத்தியாரும் வாத்தியாரது மாமியும் பாருங்க. ஏன்னா இவன் சொல்ல மாட்டேங்கிறான், வாத்தியாரே நீங்க சொல்லுங்கிறான். அவர் சொன்னா வாத் மாமி அவர்கிட்ட பிரியமா இருக்க போறார், இவனுக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க. வாத்தியாரத்து மாமிலாம் அவ்வளோ பிரியமா இருப்பா. ஏன்னா 4 நாளைக்கு ஒரு தடவை கல்யாண மந்திரம் சொல்றார் அவர். இந்த மந்திரங்கள் அவ்வளோ விசேஷம். கண்ணால பார்த்த உடனே கேட்கிறாள் விந்தியாவளி, நான் தானம் பண்ண வேண்டாம்னு சொல்லுவேனான்னா. அப்புறம் அந்த தீர்த்தம் போடுறே அதை நான் தான் போடுவேன். இந்த வட்டத்திற்கு ஒரு சந்தேகம் வந்தது, சர்வஸ்வ தானம் இது ஒன்றும் 5 ரூபா 10 ரூபா தானம் இல்லை. யாருமே இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரத்தே தன்னை செக்யூர் பண்ணிக்கணும்னு தான் நினைச்சுப்பா. ஒரு பிசினஸோ ஒரு விவகாரங்கள்லையோ முட்டாள்தனமா கணவன் ஒரு முடிவு எடுத்தான்னா முதல்ல என்ன கரெக்ட் பண்ணிடுங்கோன்றுவா, என் பங்கை கொடுத்துருங்கோன்றுவா, நீ என்ன வேணாலும் பண்ணி தொலைச்சுக்கோ, என்னோட பங்கை கொடுத்துக்கோ அப்படின்னு தான் யாருமே குடும்பத்துல சொல்லுவா. தன்னை செக்யூர் பண்ணிக்கணும்னு தான் நினைப்பா. இப்படி எல்லா சொத்தையும் உங்ககிட்டேருந்து புடுங்கறதுக்கு ஏமாத்துறதுக்காக தான் பகவான் வந்திருக்கான்னு சுக்கராச்சாரியார் சொன்ன பிறகும், நான் கொடுக்கத்தான் கொடுப்பேன்னு சொன்ன பிறகும், இதை காதுல வாங்கின பிறகும் அந்த தானத்துக்கு நான் தான் ஜலம் போடுவேன்னு ஒரு பெண் சொன்னாலா குருவாயூரப்பான். பகவான் சொன்னான், அந்த ஜலத்தோட ஜில்லு பின்னும் மாறலே. விந்தியாவல்யா நிஜதைதய தத்தபாத்யாய துப்யம் சித்திரம் சித்திரம் அந்த வார்த்தையில வைக்கிறார். இப்ப நான் சொன்ன அத்தனை விஷயத்தையும் ஆச்சரியம் ஆச்சரியம். இது பெரிய ஆச்சரியமான விஷயம். சகலமபிச பிரார்ப்பயத்தோய பூர்வம், எல்லாத்தையும் தூக்கி கொடுக்கறதுக்கு ஒரு பொம்மநாட்டி ஜலம் போடுறான்னா அது ஆச்சரியமான விஷயம் இல்லையா? நிசந்தேகம் திதி குலபதம் தொய்யசேஷார்ப்பணம் தத் தையாதன்வானே முமுச்சு ரிஷயா சாமராஹ புஷ்பவர்ஷம் திவ்யம் ரூபம் தவச்ச ததிதம் பஷ்யதாம் விஸ்வபாஜ உச்சைருச்சைஹி அவர்தமவதீகிருத்ய விஸ்வாண்டபாண்டம். பகவான் அந்த தானத்தை வாங்கி மகாபலி மேல தேவதைகள்லாம் புஷ்பம் போட, மகாபலி அவன் மனைவி விந்தியாவலி புள்ள பானாசுரன்லாம் அதுல மறைஞ்சு போக புஷ்பத்தை விளக்கிண்டு பகவானை பிரதட்சணம் பண்ணலாம்ங்கிறதே பகவான் விஸ்வரூபத்தை காண்பிக்கிறாள். அகில உலகத்தையும் தன் சரீரத்துல காண்பிச்சாள். விஸ்வம் முழுக்க ரூபமா இருக்கு, பூமி முழுக்க பாதமா இருக்கு, திக்குக்கள் முழுக்க புஜங்களா இருக்கு, ஆகாசம் முழுக்க சிரஸா இருக்கு. பூமியும் பாதாளத்தையும் ஒரு அடியா அளந்தார், சொர்க்கத்தை ரெண்டாவது அடியாக அளந்து மூணாவது அடிக்கு இடம் இல்லாத போது சத்தியலோகம் பரிந்தும் கால தூக்க பிரம்மா பாத பிரட்சாலனம் பண்ண, அதுதான் கங்கைங்கிறது. ஜாம்பவான் பேரிய வச்சுன்னு இந்த விஸ்வரூபத்தை உள்ள பகவானை 3 பிரதட்சணம் பண்ணினார். கருட பாசத்தை வச்சு கட்டுன்னார். பகவான் வருண பாசத்தை வச்சு கருடனை விட்டு கட்ட சொன்னார். பாசைர் பத்தம் பதகபதினா தைத்தியமுச்சைரவாதீஹி தாதி தார்க்கீகம் திசமம பதம் கிண்ண விஸ்வேஸ்வரோசி. என்னை எதுக்கு கட்டுறேன்னு கேட்டான். நீ என்னை ஏமாத்தினேன்னா, என்ன ஏமாத்தினேன்னா, 3 அடி தானம் கொடுத்த, ஆமா. உன் சொத்து 3 லோகம், ஆமா. அது 2 அடியா தான் அளந்தேன், ஆமா. மிச்சம் ஒரு அடி இல்லையே, அப்ப ஏமாத்தினது தானே அர்த்தம். இங்க பாருங்க, மிச்சம் ஒரு அடி இல்லைன்னா எங்கடான்னு என்ன கேட்கணும். உங்ககிட்ட ஏது உன் சொத்தை தான் மொத்தமா நான் ஜப்தி பண்ண மாதிரி அளந்தாச்சே. இங்க பாருங்க, எங்காத்து பீரோல பணம் இல்லைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்னா, எங்கிட்ட இருக்கா இல்லையாங்கிறத நீங்க எப்படி சொல்ல முடியும்? என்ன இருக்கு உங்ககிட்ட? என்ன அது இருக்குன்னா, எந்த உங்க சரணமானது கங்கையை பெருக விட்டதோ, எந்த சரணம் கல்லை பெண்ணாக்கினதோ, எந்த சரணமானது வேதத்தினுடைய உச்சியில இருக்கோ, எந்த சரணத்தை யோகீஸ்வரர்கள்லாம் தியானம் பண்றார்களோ, எந்த சரணத்தை பிரம்மாதி தேவதைகள்லாம் நமஸ்காரம் பண்றார்களோ, எந்த சரணம் மகாலட்சுமியால நித்திய சேவிதமா இருக்கோ, அந்த சரணம் படாத பாபியான என் தலை இருக்கு மூணாவது அடிக்கு என்ன கொடுத்தேன்னா, பாசய பாதம் மூர்த்னி பிரணய பகவன் இத்தியகம்பம் அகம்பம் வதந்தம்ங்கிறார் பட்டத்திரி. கொஞ்சம் கூட பயமே இல்லை. இது பரியந்தம் இந்த கதை நடக்கிறதே பிரகலாதனோட பேரன்னா மகாபலி. பிரகலாதனுக்கு விரோச்சனன்னு புத்திரன், விரோச்சனனோட புத்திரன் மகாபலி. அது பிரகலாதன் மூலையில இருக்கார். அவர் ஒன்றும் அந்தர்தானங்கள்லாம் ஆகல, அவர் பாட்டுக்கு ஒரு மூலையில இருக்கார், தியானத்துல இருக்கார். பகவானே வந்திருக்காருன்னு வரல. ஏன்னா இந்த கதை அவருக்கு பிடிக்கல. பகவான் வந்து தானம் கேட்கறதும், மகாபலி நான் என்ன கேளு, நான் தான் எல்லா சொத்துக்கும் ஓனர், நான் தரேன் அப்படின்லாம் சொல்றதே மமதையில பேசுறான். அதெல்லாம் சில இடத்துல பார்த்தெல்லாம் தெரியும். ஒரு கட்டத்துல அந்த அந்த பொசிஷன் கை மாறுறதே அந்த குழந்தைகள் கர்வத்தோட நடந்துக்கிறதே பெரியவா தாபப்படுவா. அந்த கர்வம் வராம நடந்துக்கிறது ரொம்ப குறைச்சல். அது சாஸ்திரமே சொல்றது, புள்ள நல்லவனா கெட்டவனான்னு எப்ப பார்க்கணும்னா புத்திரகுணாக சுவாதந்திரியன்னு. அவன் பிறந்து கொஞ்சி கட்டி படுத்து படுத்துன்னு தூங்குறதே, கொஞ்சறதே, ஸ்கூலுக்கு போகிறதே, ஃபீஸ் கட்டுறதுக்கு நமஸ்காரம், பரீட்சைக்கு முன்னாடி நமஸ்காரம்ன்றது எல்லாம் பார்க்கறது இல்லை. அவன் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சு உன் தயவு தேவையில்லைன்ன பிறகு பாருன்னா, உன் தயவு அவனுக்கு இனி தேவையில்லை அப்படின்னதுக்கு அப்புறமும் எவன் முன்னாடி இருந்தா மாதிரி இருக்கானோ அவன் தான் சத்புத்திரன். இருந்துருவனா? புத்திரகுணாக சுவாதந்திரியே, சுதந்திரம் வந்த பிறகு பாருன்னா. அது மாதிரி மகாபலி இப்படி பேசுறதெல்லாம் அவருக்கு பிடிக்கல. இப்ப மூணாவது அடிக்கு என்ன கொடுத்தேன் அப்படின்னு ஆத்ம சமர்ப்பணம்ங்கிற அந்த ஒன்பதாவது பக்தி அவன் பண்ணினவனு பிரஹ்லாதஸ்தம் இந்த இடத்துல எடுக்கிறார். அதை நாராயண பட்டத்திரி அங்கேருந்து வந்துட்டாராம். எழுந்து வந்து இந்த மகாபலியினுடைய முதுகுல ஒரு தட்டை தட்டி, இப்பதான்டா என் பேரன், இப்பதான்டா நீ என் பேரன். பிரஹ்லாதஸ்தம் ஸ்வயமுபகதோ மானயன் நஸ்தவீத்வா இப்படி கொண்டாடி பகவான் மகாபலிக்கு சுதலங்கிற லோகத்துல வைகுண்ட சதிருஷமான பங்களாவை கட்டி அதுல அவனை ரட்சிச்சுண்டு இந்த யாகத்தையும் பூர்த்தி பண்ணி கொடுத்தாருங்கிற புண்ணிய சரித்திரம். சந்தியா காலம் முடிஞ்ச உடனே மேல அம்பரீஷ சரித்திரம், ராமச்சரித்திரம். நித்யான்னதாத்ரேச்ச மஹீசுரேப்யः பாலான் ஸ்வகீயான் தவ சந்நிதானே திவ்யான்னதானாத் பரிபாலயத்பிஹ சதா படத்பிஷ்ச புராணரத்னம் சம்சேவிதாயாஸ்து நமோ ஹரே தே. நாராயண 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 நாராயண.